உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வி, விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்து விடுவதாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தையில் கூறியது போல் தண்ணீர் திறந்து விடாததால் மீண்டும் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணை, இந்த அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து PAP திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிட வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாக உறுப்பினர் சிவகுமார் தலைமையில் கடந்த 5 நாட்களாக பந்தல் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் முன்னிலையில் பொதுப்பணித்துறை உடுமலை பொள்ளாச்சி கோட்ட செயல் பொறியாளர் மகேந்திரன், காஞ்சித்துறை தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கலையரசன், தாராபுரம் குண்டடம் பொறுப்பு காவல் நிலைய ஆய்வாளர் அருள், திருப்பூர் உப்பாறு பாசன விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாக குழு உறுப்பினர் சிவகுமார், துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் நடத்திய முத்தரப்பு பேச்சு வார்த்தையில் திருமூர்த்தி அணையிலிருந்து உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்குவதற்கு 1 TMC தண்ணீர் உள்ளதாகவும் அதை வழங்குவதற்கு சட்ட முறைப்படி உத்தரவு பிறப்பித்து அதன் பிறகு வழங்க உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியை உப்பாறு பாசன விவசாயிகள் ஏற்றுக்கொண்டனர். இதனால் போராட்டத்தை விவசாயிகள் தற்காலிக ஒத்திவைத்தனர். இந்த நிலையில் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்து விடவில்லை. இதனால் ஆவேசமடைந்த விவசாயிகள் மீண்டும் உப்பாறு அணையில் உட்பகுதியில் தற்காலிக பந்தல் அமைத்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் வருவாய்த்துறை அதிகாரிகளும் விவசாயிகளும் தற்போது வாக்குவாதம் ஏற்பட்டு வருகிறது. அணைக்கு தண்ணீர் வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என விவசாயிகள் தெரிவித்தனர்.
விவசாயிகளுக்கு பாராமுகமாக உள்நோக்கத்துடன் ஒரு தரப்புக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். ஆகையால் எங்களுடைய போராட்டம் இன்னும் அதிக அளவில் தீவிரமடையும். காரணம் என்னவென்றால் இங்கு பறவைகளுக்கே தண்ணீர் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு டிஎம்சியில் அரை டிஎம்சி தண்ணியை கொடுப்பதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது எங்களுக்கு மிகவும் அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே இந்த தண்ணீரை பெற்றுத் தருவதற்கு மாவட்ட நிர்வாகம் முனைப்புடன் செயல்பட்டு எங்களுக்கு தண்ணீர் பெற்று தரவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். அது என்ன போராட்டம் என்பதை பின்னர் அறிவிக்கப்படும். வேலு சிவகுமார், நிர்வாக குழு உறுப்பினர், திருப்பூர் மாவட்ட உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.